நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. பதிவு அறுபத்தி மூன்று. தலைப்பு இடுக்கண் அழியாமை. இதுக்கு இடுக்கண் அழியாமை அப்படிங்கிறது என்னன்னா, வினையின் கண் முயல்வான் தெய்வத்தானாக பொருள் இன்மையாக மெய் வருத்தந்தானாக தனக்கு இடுக்கண் வந்துளி அதற்கு மனம் கலங்காம இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தலைப்புக்கு பொருள். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பார்த்தோம்னா, அடுக்கி வரினும் அழிவில்லான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும் அப்படின்னு குறளை எடுத்திருக்காரு. இதுக்கு என்ன ஒரு விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, மென்மேலும் துன்பங்கள் வந்தாலும் நெஞ்சம் கலங்காதவனுக்கு நேர்ந்த துன்பமானது தானே துன்பப்பட்டு அவனிடமிருந்து விலகி போய்விடும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குறளுடைய பொருள். இதற்கு சுவாமிகள் சொல்லியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, என்றும் ஒரு மீனே வந்து இன்மை மிகவும் தளரார் ஏர்துன்று அதிபத்தர் சோமேசா மன்ற அடுக்கி வரினும் அழிவில்லான் உற்ற இடுக்கண் இடுக்கப்படும் அப்படின்னு சொல்றார். என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிதும் இடைவிடாது மேல் மேல் வந்தன ஆயினும் தன் உள்ள கோட்பாடு விடாதான் உற்ற இடுக்கண் தாம் இடுக்கணிலே பட்டுப்போம் அப்படின்னு சொல்றார். அதாவது அழகுமிக்க அதிபத்த நாயனார் என்பவர் எந்நாளினும் அநேக நாள்கள்ல ஒரு மீனே வந்து வலையில் அகப்பட இறைவர்க்கு அப்படின்னு விடுத்தது. அதனால வறுமை மிக்கு உணவின்றி மேனி தளர்ந்தும் தளரார், தன் உள்ள கோட்பாட்டில் இருந்து தளராதவராய் இருந்தார் அப்படின்னு சொல்றார். அது கலங்குதலால் விளைந்த தளர்ச்சியை காட்டியதால் அப்படி சொன்னார். மன்ற அப்படிங்கிறது நிச்சயமாக எனினுமாம் அப்படின்னு சொல்றார். துன்பம் மலை போல வந்தாலும் பனி போல நீங்கும் என்பதாம் அப்படின்னு ஆத்திச்சூடியில வந்து மனந்தடுமாறேல் அப்படின்னு சொல்றதுல சொல்றாங்க. எடுத்த கர்மம் முடிவதன் முன் எய்த்து தெய்வத்தானாக தொடுத்த முயற்சியால் உடலில் தோன்றும் வருத்தந்தானாக மடுத்த பொருளின் மையினாக மைந்தா அடுக்கி வந்திடினும் இடுக்கந்தனக்குள் அழியற்க இன்பம் அதுவே என தெளிக அப்படின்னு விநாயக புராணத்துல சொல்லி இருக்கிறது நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பெரிய புராணத்துல அதிபத்த நாயனாருடைய இது சொல்லும் போது சேக்கிழார் பெருமான் சொல்றாரு, சால நாள்களில் படிவர தாம் முன வயர்ந்து கோல மேனியுன் தளரவுன் தொழில் குறையா சீல மேதலை நின்றவர் தத்திரத்தே தெரிந்தே ஆழமுண்டவர் தொண்டரென்பெனும் அமுது உண்பார் அப்படின்னு சொல்றார். கதையை பார்த்தோம்னா அதிபத்த நாயனார் பரதவ குலத்துல அவதரித்தார். நாள்தோறும் முதல் முதல் வலையிலப்படும் மீனை வந்து சிவபெருமானுக்கே அப்படின்னு விடுதலை செஞ்சு கடல்ல திரும்பி விடுறதை வந்து தன் கோட்பாடா வச்சிருந்தார். அப்படி வாழ்ந்து வந்த நாட்கள்ல நாள்தோறும் ஒரு மீனே அகப்பட்டு அதனை வழக்கப்படி விட்டு வந்தமையால் நாளடைவில் வறுமை அவங்கள வந்து வந்து நாடி அவங்கள வாடினது. ஒரு நாள் வழக்கம் போல முதல் மீனை சிவார்ப்பணக்கு அர்ப்பணம் செய்யும் வளைய போட்ட போது நீரில இருந்து வந்த மீன் தங்க மீனாவும் நவரத்தினங்களால இழைக்கப்பட்ட பொன்மீன் ஒன்று கிடைக்க பெற்றார். அதன் அழகை கண்டும் அதை மற்றவங்கெல்லாம் பார்த்து இந்த ஒரு மீன் உன்னுடைய வாழ்க்கைக்கே போதுமா அளவுக்கு செல்வத்தை கொடுக்கும், இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் முதல் மீன் இறைவனுக்கே அப்படின்னு அவரோட கோட்பாட்டில இருந்து அவர் மாறாம அந்த மீனையும் அவர் கடல்ல திரும்பி விட்டார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு எடுத்து சொல்றாரு. அவர் அதை உள்ள கடல்ல விட்ட உடனே சிவபிரான் பார்வதி சமேதராய் காட்சி தந்து கைலாய பதம் அருளினார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு எடுத்து சொல்றாரு. மீனை வச்சுக்கிட்டு இருந்தா இம்மையில இந்த வாழ்வுக்கு மட்டும்தான் உபயோகம் ஆகியிருக்கும். மீனை அவரோட கோட்பாடு படி கடல்ல சிவபெருமானுக்கே அப்படின்னு விட்டதுனால சிவபெருமானே பார்வதி அம்மையோட வந்து அவங்களுக்கு கைலாய பதம் அருளினாங்க. அவர் நாயன்மார்கள்ல எண்ணி வணங்கப்பட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயம்தான். மீண்டும் ஒரு முறை செய்யுள் பார்த்தோம்னா, என்றும் ஒரு மீனே வந்து இன்மை மிக வரும் மிகவும் தளரார் துன்றே ஏறொன்று அதிபத்தர் சோமேசா மன்ற அடுக்கி வரினும் அழிவில்லா உற்ற விடுக்கண் இடுக்கப்படும். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.